அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, மிதி பாகல்ங்க. பல வகையான பாகல் எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குதுங்க. ஆனால் இந்த மிதி பாகல் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாங்க. ஏன்னா பெருமளவு இப்போ இது கடைங்களில் கிடைக்கிறது இல்லைங்க. வயிற்றில் உள்ள பூச்சிக்களை எல்லாம் இது வந்து வெளியேற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாங்க. வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கலாங்க. அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு சுகர் வந்து நல்லா மட்டுப்படுங்க. வெள்ளை பாகலும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த குழந்தைங்களுக்கு கூட இப்போ வயிற்றில் உள்ள பூச்சிக்கள் வெளியேறணுன்னா இதை சிப்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்க. அவங்களும் விரும்பி அதை சாப்பிடுவாங்க. இதை பாருங்கள், எவ்வளோ இன்றைக்கி நான் பறிச்சிருக்கேன்னு. இதை வச்சு இன்றைக்கி நான் சமையல் பண்ண போகிறேங்க. இப்போ பாகல் இலை கூட வந்து நம்மளுக்கு வந்து சுகரை குறைக்கிறதுக்கு உதவி புரியுங்க. ஒரு டப்பில் நிறைய இலைகளை அரைச்சி போட்டு அதில் வந்து கால் பாதங்களை அரை மணி நேரம் வச்சாலே சுகர் வந்து லெவல் வந்து குறையுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.